Hello friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பசுபதி இருந்துட்டு என்னால் காவேரி வீட்டுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்லவும், விஜய் இருந்துட்டு சரி சரி நீ விஜய் கிட்ட இப்போ காவேரி வீட்டுக்கு போகலன்னா சரி ஓகே விடு, உன்னோட பையனை நீ உயிரோட பார்க்க முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட பசுபதி இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு, சரி ராகவ் நம்ம கிட்ட வர வரைக்கும் இவன் சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் விஜய்க்கு கால் பண்றாரு. கால் பண்ண உடனேயே என்ன பசு முடிவு எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி நான் போய் டாக்குமெண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு பசு, காவேரி வீட்டுக்கு போன உடனேயே எனக்கு ஃபோன் பண்ணணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதியும் காவேரி வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. கிளம்பிட்ட உடனேயே வீட்டுக்கும் போயிடுறாரு. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம விஜய்க்கு இருந்துட்டு கால் பண்றாங்க. நான் காவேரி வீட்டுக்கு கீழே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி பசு நீ ப்ளூடூத் ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்காக கேட்குற? ப்ளூடூத்தை வச்சுக்கோ, நான் சொல்றதெல்லாம் நீ அங்கே மேலே போய் ஒவ்வொன்றா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பசுபதி இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு ராகவ் நம்ம கிட்ட வர வரைக்கும் நம்ம பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ப்ளூடூத் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இருந்துட்டு ப்ளூடூத் எல்லாம் மாட்டிக்கிட்டு மேலே போறாரு. மேலே போன உடனேயே பசுபதியை பார்த்த வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக்கு. நம்ம சாரதாக்கு தான் பயங்கர ஷாக்கா இருக்காது. நம்ம காவேரி வந்துட்டு ரொம்பவே கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா முன்னாடியே அவங்களுக்கு விஷயம் தெரியும் இல்லையா, அதனால ரொம்பவே கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு டைரக்டா உள்ள போயிட்டு சாரதா கிட்ட நீ பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்த இல்லையா, அந்த டாக்குமெண்ட்டை சாரதா அத்தை முன்னாடியே நீ அதை கிழிச்சு போடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பசுபதி இருந்துட்டு என்ன செய்யுதுன்னு தெரியாம அந்த பொய்யா ரெடி பண்ண பாண்டு பத்திரத்தை எல்லாத்தையும் இங்க பாரு சாரதா, உன்னை ஏமாத்தி இந்த பாண்டு பத்திரத்தை ரெடி பண்ணி உன்னை உன்கிட்ட இருந்து அந்த வீட்டை மீட்கலாம்னு நினைச்சேன், ஆனா அது ரொம்ப தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டு பத்திரத்தை சாரதா முன்னாடியே கிழிக்கிறாங்க. சாரதாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்தா நம்ம காவேரி இருந்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களோட வீட்டை நீ அபகரிச்சுக்க நினைக்குவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பசுபதியை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி பயங்கர கடுப்பாயிடுறாரு. என்ன பண்றது, ராகவுக்காக இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா பொறுத்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு இங்க பாரு பசு, இப்போ வந்து சாரதா அத்தை காலில் நீ விழுந்து நான் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பசுபதியும் சாரதா காலில் விழுந்து ரொம்ப சாரி தங்கச்சி, நான் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தான், ரொம்ப என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லவும் சாரதாக்கு பயங்கர ஷாக்கு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இருந்துட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு, இங்க பாரு சாரதா, உன்னோட வீட்டு பத்திரம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நம்ம சாரதாவும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்ட உடனேயே நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர ஷாக்கு, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாரு பசு, இனிமே எங்க வீட்டுல இருக்கிற யாரையாச்சும் நீ தொல்லை பண்ணணும்னு நினைச்ச அவ்வளவுதான், உன்னை அடியோட ஒளிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. நம்ம பசுபதியும் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இருடி ராகவ் மட்டும் வீட்டுக்கு வரட்டும், உங்க எல்லாருமே நான் அடியோட தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அவ்வளோ கோவத்தோட இருக்காரு. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு, நீ சொன்ன எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்லவும், விஜய் இருந்துட்டு சரி பசு, நீ வீட்டை விட்டு வெளியே ஃபர்ஸ்ட் போ, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகவ்டா, ராகவ என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு பசு, உன்னோட ராகவ எதுவுமே ஆக மாட்டாரு, உங்க தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம ஜெயா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஜெயா வீட்டுக்கு போனதுமே ஜெயாவை பிடிச்சி திட்டிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, என்னடி இவன் மனசு மாறி நம்ம கிட்ட வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்டு போறான், என்னன்னே புரியலடி எனக்கு, எனக்கு மண்டை அப்படியே குழம்புற மாதிரி இருக்கு, இவன் நம்ம வீட்டை அபகரிச்சுக்கிட்டான், இவன் கிட்ட இருந்து என்னோட வீட்டை மீட்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ கொடைக்கானல் நம்ம ஊரே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன்டி, ஆனா இவனே எடுத்துட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு என்னடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்டயும் கங்கா கிட்டயும் பாட்டி கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இங்க பாருமா, விஜய், குமரன், நிவின் இவங்க 3 பேருமே சேர்ந்துட்டு ராகவ் பசுபதியோட பையனை ராகவ் கடத்தி வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பசுபதியை செய்ய சொன்னது, அதனாலதான் இவன் எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு போறான், அப்படி இல்லைன்னா இவன் எதுக்காக நமக்கெல்லாம் இதை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லவும் சாரதா பயங்கர ஷாக்கு, என்னடி சொல்ற, இது யாரோட பிளானு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்கவும் காவேரி இருந்துட்டு தெரியலமா, இவங்க 3 பேருமே சேர்ந்துதான் பிளான் போட்டிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இப்பதாங்க விஜய் பசுபதி வந்துட்டு போனா, அவன் அம்மா காலில் விழுந்தப்போ எனக்கு எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, அவனை ஒரு நான் அடி அடிச்சேன், அப்பதான் எனக்கு மனசே ஆறுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு சரிங்க, நீங்க ரொம்பவே சேஃபா இருக்கணும், ராகவ வீட்டுக்கு அனுப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல இல்ல காவேரி, இனிமே தான் நான் அனுப்பி விடணும், நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன் வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு உங்களுக்கெல்லாம் தேவையில்லாத வேலை, இப்போ அவன் எவ்வளோ கோவத்தோட போயிருக்கானோ, இனிமே என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நம்ம சட்ட ரீதியா கூட இதை நம்ம ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம், இப்போ அவனை இவ்வளோ கோவப்பட வச்சு அவன் என்னென்ன பண்றதுக்கு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு என்னடி அவன் வழியிலேயே போயிட்டு அவனை மடக்கிறதுனால தான் அவனை மணக்கினதால தானே இப்போ சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தான், அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட கொடுத்துருப்பானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்லுவோம். கங்கா இருந்துட்டு இங்க பாருமா, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, அதுவும் காவேரியும் விஜயும் பண்றது ரொம்ப தப்பா இருக்கு, இந்த ஐடியாலாம் விஜயோடதா தான் இருக்கும். நம்ம வீட்டை வந்து எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா நம்ம நிம்மதியை சம்பாதிக்க முடியுமா? இனிமே அவன் நம்மளை என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான்னு நினைச்சாலே எனக்கு கொலையெல்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட சொல்லுவோம். சாரதா வந்துட்டு இங்க பாருடி, எல்லாத்துக்குமே பயந்து பயந்து இந்த மாதிரி எல்லாம் சாவாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நான் அம்மா கிட்ட சொன்னா அம்மா பயப்படுவாங்கன்னு நினைச்சேன், ஆனா அம்மாவே இவ்வளோ பாசிட்டிவா பேசுறாங்க, நீ ஏன்க்கா இவ்வளோ பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருடி, நான் இப்போ தனியா இல்லை, என்னோட புள்ள இருக்கு, என்னோட மாமாக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னோட புள்ளையும் என்னையும் யார் பாத்துக்கிறது, நீ பாத்திப்பே வந்து சும்மா பேச வந்துட்டா இவளாலதான் எல்லாமே நடக்கிறது, இவ அமைதியா இருந்திருந்தானா பசுபதியும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணிருக்க மாட்டான், இப்ப அந்த வீடும் நம்ம கிட்ட இருந்து போயிருக்காரு, ஃபர்ஸ்ட் இருந்து எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது, ஸ்டார்டிங்ல இருந்து இவ பிரச்சனை பண்ணதுனால தானே எல்லா பிரச்சனையும் நம்மளை தேடி தேடி வருது, இவளால இவ வீட்டுல இருக்கிறதுனாலதான் எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா காவேரி கிட்ட சொல்றாங்க. காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசி என்னை கஷ்டப்படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்லுவோம், நீ பண்றதுக்கெல்லாம் இப்படி சொல்லாம வேற எப்படிதான் சொல்லுவாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அக்கா இப்படி எல்லாம் பேசாதக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கங்காவும் அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நம்ம காவேரியை ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாட்டி இருந்துட்டு, இங்க நிறுத்துங்கடி, சும்மா இவ்வளவு நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் ஓவரா தான் பேசிட்டு போயிட்டே இருக்கீங்க, என்னடி தப்பு பண்ணா காவேரி, அவளாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்ன, உண்மையை தட்டி கேட்டா அது பிரச்சனை அடைய உனக்கு, எதுக்காகடி இப்படி எல்லாம் மாறிட்ட, நீ நல்லா தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை இருந்துட்டு திட்டிட்டே இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க பணக்கார மாப்பிள்ளை வந்த உடனேயே எல்லாருமே அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, பண்ணுங்க பண்ணுங்க, எவ்வளவு நாளைக்கு பண்றீங்கன்னு தான் நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ரூம் போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு குமரன் வரட்டும், அதுக்கப்புறம் குமரனுக்கு மாமாக்கு இருக்கா, நான் சொல்றத ஒண்ணுத்த கூட கேட்காம எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, நான் என்ன பண்ணிதான் இவரை திருத்துறதுன்னே தெரியல, காவேரி ஒரு கண்ணை அசைச்சா போதும் விஜய் எப்படி ஆடி நிக்கிறாரு, ஆனா இப்ப நான் இவ்வளவு சொல்லியும் கத்தியும் இவரு சும்மாவே நிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க. நம்ம குமரன் வந்தா எப்படி பாடுபட போறான்னு தெரியல நம்ம கங்கா கிட்ட மாட்டி. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு, இங்க பாருடி, இதெல்லாம் மனசுல வச்சுக்காத, அவ ஏதோ தெரியாம புரியாம பேசிட்டு போறா, அவ பேசுறதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காதடி, கொஞ்சம் எதுவுமே யோசிக்காம நார்மலா இரு, நான் ஏதாச்சும் சாப்பாடு கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு மாமா வந்துடட்டும், விஜய் வந்துடட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்றமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி, இன்னும் என்னோட பையன் வரவே இல்லை, எதுக்காக இவ்வளோ நேரம் என்னோட பையனை என்கிட்ட அனுப்பாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசவும், என்ன பசு இவ்வளோ கோவப்படுற, எங்களுக்கு எவ்வளோலாம் பண்ணியிருப்ப, எங்களை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்திருப்ப, நீ இவ்வளோ கூட கஷ்டப்படக்கூடாதா, இதை பார்த்து நாங்கள் ரசிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதியை ரொம்ப வெறுப்பேத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா நம்ம விஜயா, அதாவது நிவின் வீட்டில் இருக்காரு. நிவின் வீட்டில் இருந்துட்டு என்ன விஜயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஜெயா, உன்னை நம்பி என்னோட பையனை போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து கூப்பிட்டு வந்துடல, என்னோட பையனை நீ பத்திரமா பார்த்துக்கணும் இல்லை, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, இப்போ பாரு உன்னோட பையன் என்னோட பையனை கடத்தி வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை காட்டுறான்னு, உன்னோட பையன் என் கையில் மட்டும் சிக்கனா கண்டிப்பாக நான் உயிரோடவே வைக்க மாட்டேன், இதுக்கு மேலே தங்கச்சி பையன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டேன், அதுக்கப்புறம் ஏதாச்சும் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டேன்னா உனக்கும் அதே கதி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயா வந்து திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம நிவின் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க நிவின், நீங்களே கொண்டு போய் விட்டுறீங்களா இல்லை நானும் கூட வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பிரதர் நான் பாத்துக்கிறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்றாரு நம்ம நிவின் இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன ராகவ், என் கூடவே வரியா இல்லை நீயே போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராகவ் அமைதியாவே நிற்கிறாரு. சரி சரி, உன்னை எப்படி கொண்டு வந்தனோ நான் அப்படியே கொண்டு போய் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் கிட்ட சொல்லவும் ராகவும் அமைதியா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம பசுபதி இருந்துட்டு எப்பதான் தன்னோட பையன் வருவான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு எப்ப வருவான், பசுபதி இருந்துட்டு ராகவை பார்த்த உடனே ராகவ் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிட்டு, ராகவ் உன்னை எதுவும் பண்ணலையே, உன்னை ஏதாச்சும் அடிச்சாங்களா ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் நிறுத்தியா, நீ பண்ண வேலைக்கெல்லாம் என்ன புடிச்சிட்டு போய் வச்சு என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்கன்னு தெரியும் இல்லை, தெரியுமா உங்களுக்கு, எதுக்காக இப்படியெல்லாம் எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க நீங்க, உங்களால இப்ப என்னை எவ்வளவு அடி அடிச்சாங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு, இங்க பாருக்கு ராகவ், உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், எல்லாருமே தூக்குறேன், அவங்கள எவ்வளவு பாடு படுத்த போறேன்னு மட்டும் நீ பாரு, இப்போ நீ ஓகேவா, உனக்கு எதுவும் இல்லைல்ல, ஹாஸ்பிட்டல் இது போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து நிவினும் வராரு. நிவின் வந்த உடனே என்ன பசு, ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கெல்லாம் நாங்கள் அவனை எதுவுமே பண்ணலை, நீ கரெக்டாக நாங்கள் சொன்னதெல்லாம் கேட்டதுனால அவன் தப்பிச்சான், அப்படி இல்லையா அவன் அங்கேயே உயிரை விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் சொல்லவும் ஜெயா இருந்துட்டு, டே நிவின் எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ற, என்ன ஆச்சுடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம யமுனாவும் அந்த நேரம் பார்த்து வராங்க. வந்த உடனேயே ரொம்பவே கோவமா நம்ம பசுபதி இருந்துட்டு உங்களை யாருமே சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறாரு. அதுக்கப்புறம் ராகினி இருந்துட்டு, டே ராகவ் உனக்கு எதுவும் ஆகலையாடா, உனக்கு எதுவும் ஆகல இல்லை ராகவ், நல்லா இருக்கல்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராகவ் வந்துட்டு, அக்கா விடுக்கா, உங்களால தான் இப்போ நான் இந்த நிலைமையில இருக்கேன், இத்தனை பேர்கிட்ட கண்டவன் கிட்ட எல்லாம் என்ன அடி வாங்க வச்சுட்டீங்க இல்ல, நீங்க யாரும் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராகவ், ராகினி, பசுபதி இவங்க 3 பேருமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஜெயா இருந்துட்டு நிவின் கிட்ட போயிட்டு, எதுக்காக நிவின் இப்படி எல்லாம் பண்ற, எதுக்காக அண்ணன் உன்னோட மாமா குடும்பத்துக்கே இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ற நீ, அந்த ஓடுகாலி குடும்பத்துக்கெல்லாம் நீ எதுக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம யமுனா இருந்துட்டு, யார் ஓடுகாலி குடும்பம், யாரை சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா இருந்துட்டு ரொம்பவே கோவமா போயிட்டு சண்டைக்கு போறாங்க. நம்ம ஜெயா இருந்துட்டு, இங்க பாருடி, நீங்க ஓடுகாலி குடும்பம் தாண்டி, ஒண்ணும் இல்லாத குடும்பம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனாவை இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நிவின், உங்க அம்மா ரொம்ப ஓவரா பேசுறாங்க, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் சொல்லிடுறாரு. இதை கேட்டு நம்ம யமுனா இருந்துட்டு ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க நிவின், யார் என்ன சொல்லியிருந்தாலும் நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்க மாட்டேன், ஆனா நீங்க இந்த வார்த்தையை சொன்னதுனால நான் ரொம்ப உடஞ்சிட்டேன் நிவின், இனிமே உங்க வீட்டுல ஒரு நிமிஷம் இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் தூக்கிட்டு நம்ம யமுனா இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜயும் குமரனும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம கங்கா பயங்கர கோவத்துல இருக்காங்க இல்லையா, செம்ம கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம குமரன் நிவின் ரெண்டு பேருமே குமரனும் விஜயும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. போன உடனேயே நம்ம சாரதா தான் வெளியே உக்காந்துட்டு இருக்காங்க. என்ன தம்பி இதெல்லாம், எதுக்காக தம்பி உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சா, எதுக்காக தம்பி இதெல்லாம் ரிஸ்க் எடுத்து பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே சாஃப்டா விஜய் கிட்ட பேசவும், விஜய் இருந்துட்டு எதுக்காக அத்தை நீங்க பயப்படுறீங்க, இதுக்கெல்லாம் பயப்பட்டா ஆகுமா, இவன் இப்படியாப்பட்ட ஆளுக்கிட்டெல்லாம் நம்ம இப்படி நடந்துக்கிட்டாதான் அவன் நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போனதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பான். இப்போ பாத்தீங்களா அவன் எப்படி நம்ம வீட்டு பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தான்னு பாத்தீங்களா, ஏன் இப்படிதான் இவனெல்லாம் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே நன்றி, நன்றி தம்பி, இனிமே கொடைக்கானல் எங்க ஊர் இல்லவே இல்லை, அந்த வீடும் எங்களுது இல்லை, இப்போ என்னோட புருஷன் சம்பாதிச்சது எதுவுமே என்கிட்ட இல்லை, என்னோட புருஷன் தான் இல்லைன்னு பார்த்தா அவர் சம்பாரிச்சு வச்சுட்டு போன அவர் ஞாபகமா எதுவுமே இல்லாம போயிடுமோன்னு நினைச்சு ரொம்பவே கவலையா இருந்தேன் தம்பி, உங்களாலதான் இது எல்லாமே நடந்திருக்கு, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு, இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்க எல்லாமே அந்த விஜய் தான் பண்ணாரா, என்னோட மாமா எதுவும் பண்ணலையா, என் மாமாவும் தான் போயிட்டு இருந்துச்சு, கடத்துறதுக்கு போயிருந்துச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், ஆனா இப்போ விஜய் தான் எல்லாமே பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க, நீ பண்றது ஒண்ணு கூட சரியில்லைம்மா, நீ பண்றது எல்லாமே ரொம்பவே தப்பா பண்ற, இங்க பாருமா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான், உனக்கு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், எல்லாரையும் ஒரே மாதிரி பாரு ஒரே மாதிரி பாருன்னு, ஆனா விஜய்க்கு ஒரு மரியாதையும் என்னோட புருஷனுக்கு ஒரு மரியாதையும் நீ கொடுக்கறத பார்த்தா என்னால தாங்கிக்க முடியல, ஏத்துக்கவும் முடியல, ரொம்ப மாப்பிள்ளை புராணத்தையே பாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முன்னாடியே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கும் பயங்கர ஷாக் ஆயிடுது. என்ன கோதாவரி இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்ட கேட்கவும் கங்கா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க என்ன கோதாவரி எல்லாம் கூப்பிடாதீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு, இங்க பாருக்கா, விஜய் ஏதோ ஒரு நார்மலா தான் சொல்லிட்டாங்க, எப்பவுமே சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க, அதுக்கெல்லாம் நீ எதுக்குக்கா இப்படி எல்லாம் கோவப்படுற, இப்படி எல்லாம் கோவப்படாதுக்கா, நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், அம்மா இருந்துட்டு எல்லாருமே ஒரே மாதிரி தான் பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கங்கா இருந்துட்டு, ஆமா ஆமா எல்லாரையும் ஒன்னதான் பாக்குறாங்க, எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு, இத்தனை நாளா நாங்க தான் கூட இருந்தோம், ஆனா கூட இருந்தவங்கெல்லாம் இப்போ ஞாபகம் இல்லை, இப்போ மாப்பிள்ளை புராணத்தை எடுத்துக்கிறது என்ன, டெய்லியும் சிரிச்சு சிரிச்சு பேசுறது என்ன, வாக்கிங் போறது என்ன, மாப்பிள்ளை புராணத்தை எடுக்கிறது என்ன, என்னால சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மனசுல இருக்கிறத எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. என்னால இந்த குடும்பத்துல விரிசல் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு நம்ம விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம சாரதா கிட்ட, இங்க பாருங்க அத்தை, நீங்க என்கிட்ட பேசுறது என்னோட அம்மா ஃபீல் எனக்கு கொடுக்கறதுனாலதான் உங்ககிட்ட நிறைய அட்டாச்சில் இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா அதுவே உங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனையை கொண்டு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ரொம்ப சாரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன தம்பி அவ தான் புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறீங்க, நீங்க எதுக்கு தம்பி அப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்க அப்படி பேசக்கூடாது தம்பி, நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம குமரன் அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு பாருங்க, அம்மா முழுசா இது மாப்பிள்ளை புராணத்தை எடுத்து அவங்க பக்கமே திரும்பிட்டாங்க. இனிமே நமக்கு இந்த வீட்டுல என்ன, எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும், நம்ம நம்ம கொடைக்கானலுக்கே நம்ம அத்தை வீட்டுக்கே போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா நீ எதுக்காகக்கா போகணும், உன்னோட டைலர் கடையும் இங்கதான் இருக்கு, இங்கதான் நல்லா சம்பாதிக்கிறீங்க, எதுக்காகக்கா இந்த முடிவை எடுக்கிறீங்க, நீங்க இந்த வீட்டை விட்டு போகாதீங்க, நான் போயிடுறேன் இந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க, இங்க பாருமா, இவ்வளோ நேரம் நான் வீட்டை விட்டு போறேன்னு சொன்னதுக்கு நீ அமைதியா தானே இருந்த, ஆனா காவேரி போறேன்னு சொன்ன உடனே எதுக்காக என்ன காவேரின்னு சொல்லிட்டு கேக்குற, இதுல இருந்தே தெரியலையா நீ யாருக்கு முதல்ல உரிமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பு பண்றமா, இப்படியெல்லாம் ஓர வஞ்சனை பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதம்மா, இனிமே நாங்க இந்த வீட்டுல நீயே இருக்க சொன்னாலையும் நாங்க இருக்க போறதில்ல, எதுக்காக இந்த மாதிரி என்னை கஷ்டப்படுத்துறேன்னு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட ரொம்பவே சண்டை போட்டுட்டே இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, கொஞ்ச நேரம் எல்லாருமே நிறுத்துறீங்களா, நான் இந்த வீட்டுக்கு வந்தது சாரதாத்தை என்னை ஏத்துக்கணும்னு தான், அவங்க மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல நான் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது அவங்க மனசு உறுத்திட்டே இருக்குது, அவங்க முழுசா என்னை ஏத்துக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் அவங்க மனசை மாத்துறதுக்கு தான் இங்க வந்தேன், அவங்க மனசு ஃபுல்லா எனக்கு புரிஞ்சிருச்சு, அவங்க இப்போ என்னை முழுசா ஏத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்ல, நீங்க சந்தோஷமா இருங்க, உங்களோட சந்தோஷத்தை கெடுத்தது என்னோட தப்பு தான், அவங்க எல்லாருக்குமே நான் சாரி கேட்டுக்கிறேன், நான் காவேரி கூட்டிட்டு எங்கேயாச்சும் போயிடுறேன், நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, இங்கேயே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு, நீங்க என்ன எங்களை இருக்க சொல்றது, நீங்க இருக்க சொல்றதுக்கும் நான் நீங்க இருங்க இருங்க நீங்க இருந்தா இருக்கிறதுக்கும் போனா போறதுக்கும் நான் என்ன உங்களுக்கு அடிமையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் குமரன் இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, நீ ரொம்ப தப்பா பேசுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு இதுக்கு மேல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.